இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வரதுக்கான முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் இந்த அரசிடம் இன்னும் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுகின்ற அல்லது இங்கிருக்கிற இனங்களை ஒன்றிணைத்துக் கொள்ளுகின்ற எண்ணங்கள் இன்னும் உருவாகவில்லை என்றுதான் நாங்கள் கருதுகிறோம்.
புதிய அரசியலமைப்பு, அதாவது தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய இன பிரச்சனைக்கு தீர்வை பற்றி வந்து கதைக்காமல் வந்து ஒரு பிரயோசனம் இல்லாத முப்பத்தி எட்டு வருஷமாக வந்து ஒரு தீர்வை கொடுக்காத பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி வந்து தொடர்ந்து கதை கொண்டிருக்கிறதுக்கு விரும்புகிறார். நாங்கள் அந்த முயற்சியை கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பிற்பாடு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து மேற்கொண்டு வருகிறோம். துரதிருஷ்டவசமாக வந்து அந்த முயற்சியிலே தமிழரசு கட்சி ஒரு தலைபட்சமாக வந்து விலகி கொண்டது.
இப்போ இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல் அமைப்பு என்பது மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அல்லது தமிழர்களுடைய கருத்து கேட்டோ அல்லது சிங்களவர்களுடைய கருத்துக்கள் கேட்டோ உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
முதல் முதல் கட்டமாக வந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது வந்து பிரதமர் பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக புதிய அரசியலமைப்பு இந்த அரசாங்கம் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக உத்தியோகபூர்வமாக வந்து அறிவிச்சிருக்கிறார். இன்றைக்கு கூட வந்து தமிழ் கட்சிகளில் பலர் அப்படி ஒரு புதிய அரசியலமைப்பு வராது என்ற கருத்தை சொல்லி புதிய அரசியலமைப்பு, அதாவது தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய இன பிரச்சனைக்கு தீர்வை பற்றி வந்து கதைக்காமல் வந்து முப்பத்தி எட்டு வருஷமாக இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம் ஒரு பிரயோசனம் இல்லாத முப்பத்தி எட்டு வருஷமாக வந்து ஒரு தீர்வை கொடுக்காத பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி வந்து தொடர்ந்து கதை கொண்டிருக்கிறதுக்கு விரும்புகிறார். ஆக முதல் கட்டமாக வந்து ஒரு பிரதமர் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்து உத்தியோகபூர்வமாக வந்து சொல்லியிருக்கிற நிலையிலே இன்றைக்காவது வந்து தோல்வி அடைஞ்ச ஒரு விடயத்தை வந்து கைவிட்டு இந்த ஒற்றையாட்சி விடயங்களை அனைத்தையும் கைவிட்டு போட்டு தமிழ் மக்கள் தேர்தல் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து கடந்த எழுபது வருடங்களுக்கு மேலாக வந்து சமஷ்டிக்கான ஒரு ஆட்சி, சமஷ்டிக்கான ஒரு ஆணை வழங்கியிருக்கிற இடத்துல அந்த தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமையின் அடிப்படையிலே உருவாக்கப்படுகின்ற இணைந்த வடகிழக்கு சமஷ்டி ஆட்சி முறை ஒன்றை பெறுவதற்கான ஒரு பொது நிலைப்பாட்டொன்றை வந்து தமிழ் தமிழ் கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து முன்வைக்க வேணும் என்றதுதான் எங்களுடைய கருத்து. நாங்கள் அந்த முயற்சியை கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பிற்பாடு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து மேற்கொண்டு வருகிறோம். துரதிருஷ்டவசமாக வந்து அந்த முயற்சியிலே தமிழரசு கட்சி ஒரு தலைபட்சமாக வந்து விலகி கொண்டது. அதுக்கு பிற்பாடு தொடர்ந்தும் எங்களுடைய அந்த நடவடிக்கைகளால் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டையும் வந்து நாங்கள் எட்டியிருந்தோம். ஆனால் அப்படி இருக்க வந்து அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒரு சிலர் அந்த ஒப்பந்தத்துக்கு மாறாக திரும்பவும் இப்படி ஒரு புதிய அரசியலமைப்பு அரசாங்கம் கொண்டு வரப்போவதாக அறிவிச்சிருக்கிற நிலையிலே வந்து ஏற்கனவே தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி கதைக்கிறதுக்கு வலிக்கிறார்கள். ஆகவே நான் நினைக்கிறேன், எங்கட பக்கத்தில் இருந்து நாங்கள் இந்த ஆபத்துகளை முடங்கி கொண்டு தான் நாங்கள் தொடர்ந்தும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகவும் தமிழ் தேசிய பேரவையாகவும் வந்து நாங்கள் ஏனைய கட்சிகளையும் அரவணைத்து இந்த ஒரு பொது நிலைப்பாடு உண்டு எட்டுவதற்கான முக்கியத்துவத்தை வந்து நாங்கள் வெளியிட்டு கொண்டு வருகிறோம். அதை நாங்கள் தொடர்ந்தும் செய்வோம்.
இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வரத்துக்கான முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எங்களுக்கான நீண்ட எங்களுடைய அரசியல் கொள்கையான சமஸ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பது எங்களுக்குரியது. குறிப்பாக காணி, போலீஸ், நிதி அதிகாரங்களை கொண்ட ஒரு அதிகார பகிர்வு, தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சி கொண்ட ஆட்சி அழகாக அது அமைய வேண்டும். அந்த வகையிலான ஆட்சி முறைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அரசாங்கத்தோடு நாட்டுக்குள் இந்த அரசியல் அழகு முறையை கொண்டு வருவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த அரசிடம் இன்னும் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளுகின்ற அல்லது இங்கிருக்கிற இனங்களை ஒன்றிணைத்துக் கொள்ளுகின்ற எண்ணங்கள் இன்னும் உருவாகவில்லை என்றுதான் நாங்கள் கருதுகிறோம்.
சார், இது அரசாங்கம் கொண்டு வர புதிய அரசியலமைப்பு வந்து இது தமிழ் மக்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, இப்ப இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல் அமைப்பு என்பது ஆஹ், மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அல்லது தமிழர்களுடைய கருத்து கேட்டோ அல்லது சிங்களவர்களுடைய கருத்துக்கள் கேட்டோ உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல. இது இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் அமைப்பு வந்து ஆளும் தரப்பினருடைய விருப்பமாகவே இது நாள் வரைக்கும் இருந்திருக்கு. அப்ப அதில் ஏற்பட்ட இது நாள் வரைக்கும் இருபத்தி ஓரு திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கின்ற அந்த திருத்தங்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற போதும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அந்த திருத்தங்கள் அனைத்துமே ஆளும் தரப்பினரை பலப்படுத்துகின்ற, அவர்களுடைய செயற்பாட்டை பலப்படுத்துகின்ற ஒன்றாகவே இருந்ததே தவிர மக்களுடைய அரசியலமைப்பாக இருக்கவில்லை. அதனால் எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போதும் சரி, எங்களுடைய கொள்கை பிரகடனத்தை நாங்கள் வெளியிடுகின்ற போதும் சரி, நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்ததன் பிறகு இந்த நாட்டில் ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும். அந்த புதிய அரசியலமைப்பு என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து இதுநாள் வரைக்கும் இந்த நாட்டு மக்களுடைய கருத்துக்களை கேட்டு இந்த நாட்டில் அரசியல் அமைப்பு உருவாக்கப்படவில்லை. அதனால் இந்த நாட்டில் தமிழ், சிங்கள, முஸ்லிம், பேகே, மலே உள்ளிட்ட அனைத்து மக்களுடைய, அனைத்து சிவில் அமைப்புகளுடைய, அனைத்து புத்திஜீவிகளுடைய, அனைத்து பல்கலைக்கழகங்களுடைய அனைவருடைய கருத்துக்கள் கேட்டு அறிந்து புரிந்து ஒரு புதிய ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அப்ப அந்த அரசியலமைப்பை உருவாக்குகின்ற ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. ஆஹ் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், எதிர்வரும் காலங்களில் உருவாகுகின்ற அரசியலமைப்பு என்பது உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு அரசியலமைப்பாக இருக்கும் என நாங்கள் திடமாக நம்புகின்றோம்.